வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று கந்தசஷ்டி திருவிழாவின் 7ஆம் திருநாள். நேற்று சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சிட்டு இன்னைக்கு காலையில் நம்ம தூண்டிகை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு மாலை கழட்டிட்டு வந்தாச்சு. இன்று இரவு திருக்கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய விரதத்தையும் முடிச்சிருவோம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது 100 ரூபா தரிசன வரிசை. அதாவது விரைவு தரிசன வளாகம் ஃபுல்லானதுக்கப்புறம் பக்தர்கள் கூட்டம் பொது தரிசன வளாகம் வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. கந்தசஷ்டி திருவிழாவின் சூரசம்ஹாரம் முடியிற வரைக்கும் தான் அனைத்து தரிசன வரிசையும் பொது தரிசன வரிசையா இருந்தது. இன்னையிலிருந்து 100 ரூபா தரிசன வரிசைக்கு கட்டணம் வாங்குவாங்க. 100 ரூபா தரிசன வரிசை எங்க இருக்குன்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன். தங்கத்தேர் மண்டபத்திற்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய வளாகம் தான் 100 ரூபா தரிசன வரிசை வளாகம். இது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் தரிசனம் பார்க்க போறதுக்காக பக்தர்கள் கூட்டம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்காங்க. பொது தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது தரிசனம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆகும். அது எவ்வளோ நேரம் அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. கந்தசஷ்டி திருவிழாவின் 7ஆம் திருநாளான இன்று முருகருக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். ஏற்கனவே திருக்கல்யாணத்தை பற்றின முழு தகவல்களையும் நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். மேலே யூடியூப்ல ப்ளே பட்டனில் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்லையும் லிங்க் டு ரீல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுலையும் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நைட்டு திருக்கல்யாணம் நடைபெறுவதற்குண்டான அந்த பூஜைகள் எல்லாமே ஒரு 9ல இருந்து 9:30க்குள்ள ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் திருக்கல்யாணம் நடந்து முடிகிறது நாளை அதிகாலை 1ல இருந்து 2 மணி தாராளமாக ஆகும். விரதம் இருக்காம சீக்கிரமே சாப்பிடாம வந்துட்டு திருக்கல்யாணம் சீக்கிரம் பார்த்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்றேன், நீங்க சாப்பிட்டுட்டே வந்துருங்க. ஏன்னா திருக்கல்யாணம் முடிய ரொம்ப நேரமாகும். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.